Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பு கட்டாரில் இருந்து வெளியேறப் போவதாக நேற்று முன்தினம் அறிவித்தது தெரிந்ததே. இப்பொழுது கட்டார் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மஜீத் அல் அன்சாரி வேண்டாம், நீங்கள் இங்கேயே இருங்கள் என்று ஹமாஸினுடைய பயணத்தை தடுத்து நிறுத்தியிருக்கின்றார். எதற்காக தடுத்து நிறுத்தினார் என்றால், ஹமாஸ் அமைப்போ இஸ்ரேலோ கட்டார் நாட்டிற்கு முக்கியமல்ல. கட்டார் நாடு ஒரு நடுநிலை நாடாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் மத்தியஸ்தம் மட்டும் வகித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர்கள் அங்கிருந்து வெளியேறுவார்களாக இருந்தால் அதற்கு பின்னர் கட்டாரினுடைய மத்தியஸ்தம் தேவையற்ற ஒன்றாக மாறிவிடும். எனவேதான் இங்கேயே இருங்கள், பேசலாம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக கட்டார் நாட்டினுடைய பிரதமர் கூறுகின்ற பொழுது ஹமாஸ் அமைப்பினுடைய இருத்தல் தொடர்பாக தாங்கள் புதிதாக சிந்திக்க வேண்டி இருக்கின்றது என்று கூறியிருந்தார். அதன் பின்னர் ஹமாஸ் அமைப்பு கூறியிருந்தது, கட்டார் நாடு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகமாக தங்கள் மீது அழுத்தத்தை பாவித்து பணைய கைதிகளை விடுதலை செய்யுங்கள் என்று நெருக்குவாரம் தருகின்றது. கட்டார் நாடு பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறது, நடத்துகிறது, நடத்துகிறது. ஆனால் இன்னமும் பணைய கைதிகள் வெளியே செல்லவில்லை என்பது இஸ்ரேலினுடைய அழுத்தமாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலிய படைகள் வெளியேற வேண்டும் என்கின்ற ஹமாஸின் கோரிக்கையை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் இந்த விவகாரம் அப்படியே கிணற்றில் போட்ட கல்லாக இருக்கின்றது. இந்த நிலையில் நடுநிலை வகிக்கின்ற கட்டார் தன்னுடைய நடுநிலையை உணராமல் பக்கச்சார்பில் செல்லக்கூடாது என்பதை உணர்த்திய காரணத்தினால் ஹமாஸ் அமைப்பை கட்டாரிலேயே இருங்கள் என்று கூறியிருக்கின்றது அந்த நாட்டினுடைய அரசு. இஸ்ரேலினுடைய தாக்குதல் காரணமாக நாசர் வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் 210 சடலங்கள் எடுக்கப்பட்டது தெரிந்ததே. இப்பொழுது அந்த எண்ணிக்கை 283 உயர்வடைந்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை இது ஆழமான துயரம் என்றும் நடுநிலையான விசாரணை வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றது. கடந்த டிசம்பர் கான் யூனிஸ் பகுதியை இஸ்ரேலிய படைகள் முற்றாக கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிட்டோம் என்று கூறியதன் பின்னதாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. தோண்டி எடுக்கப்பட்ட சடலங்களில் பல கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் இருக்கின்றது. பலர் சித்திரவதை செய்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பல தாய்மார்கள் தோண்டி எடுக்கப்பட்ட உடலங்களில் தங்களுடைய பிள்ளைகள் இருக்கின்றனவா என்று பார்க்கின்றார்கள். சிலர் பிள்ளைகளினுடைய பெயர்களை கூப்பிட்டபடியே அந்த பைகளில் இருந்து அவர்களுடைய சடலங்களை பார்க்கின்ற பொழுது சிலருடைய பிள்ளைகளை அவர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். மேலும் தேடுதல் நடைபெறுகின்றது. இந்த இடத்தில் சர்வதேச நிறுவனங்கள், நிபுணர்கள் அவ்விடம் சென்று கொண்டு இருக்கின்றார்கள். சர்வதேச விசாரணையை இஸ்ரேல் சந்திக்க வேண்டும். ICJ விசாரணை இப்பொழுது இருக்கின்றது. இந்த இடத்தில் இஸ்ரேல் அடுத்த பெரும் தவறை இழைத்திருப்பதுதான் சர்வதேச ரீதியாக அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறியிருக்கின்றது. இந்த சம்பவத்தினுடைய அதிர்வலைகள் சென்று கொண்டிருக்க ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவனமாகிய UNRWA 12 பேர் வரை ஹமாஸ் அமைப்புடன் தொடர்புடையவர்களாக இருந்து இஸ்ரேலுக்குள் வந்து படுகொலைகளை செய்தார்கள் என்று இஸ்ரேல் கூறியிருந்தது. இது தொடர்பாக ஆய்வுகளை நடத்திய பொழுது 400 பேர் வரை இருந்தார்கள் என்று பின்னர் இஸ்ரேல் கூறியிருந்தது. இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த விவகாரம் தொடர்பான விசாரணைகளுக்கு கட்டரினா கொலோனா நியமிக்கப்பட்டிருந்தார். இவர் முன்னர் பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர். இந்த நிமிடம் வரை இஸ்ரேல் பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புள்ளவர்கள் என்று கூறிய கருத்துக்களுக்கு ஆதாரமாக ஓர் ஆவணத்தை கூட தம்மிடம் தரவில்லை என்று கூறியிருக்கின்றார். இது இஸ்ரேலுக்கு பலத்த பின்னடைவாக மாறியிருக்கின்றது. மனிதனுடைய மூளையினால் தனிநபர் நிறுவனங்களை உருவாக்கி எப்படி வெற்றி பெறலாம் என்பதற்கு நேட்டோவினுடைய முன்னாள் செயலாளராக இருந்தவரும் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்தவரும் ஆகிய ஆனஸ்போ ராஸ்முசன் நல்லதோர் உதாரணமாக இருக்கின்றார். இவருடைய நிறுவனம், அதாவது தனியார் நிறுவனத்தினுடைய மேலதிக வருமானம் 2023ஆம் ஆண்டு கணக்குகளின்படி 5.3 மில்லியன் குரோனர்கள் மேலதிக வருமானமாக கிடைத்திருக்கின்றது. 2018 முதல் 2022 வரை 14 மில்லியன் குரோனர்கள் லாபம் எடுத்திருக்கின்றார். 2023ஆம் ஆண்டுதான் அதிக லாபம் எடுத்திருக்கின்றார். 2022 விட இது 1.6 மில்லியன் குரோனர்கள் அதிகமாகும். ராஸ்முசன் குளோபல் கன்சல்டிங் என்கின்ற ஓர் அமைப்பை வைத்து போர் நடைபெறும் இடங்கள், எங்கு முதலீடு செய்யலாம், எங்கு ஆயுதங்களை மலிவாக வாங்கலாம் போன்ற பல விடயங்களுக்கும் இன்றைய சர்வதேச நிலவரங்களில் அடுத்து என்னென்ன இடங்கள் ஆபத்தானதாக இருக்கின்றது, அதை கவனத்தில் எடுக்க வேண்டுமாக இருந்தால் இவரிடம் ஆலோசனைகளை பெற்று அடுத்த கட்டமாக காய்களை நகர்த்தும் சர்வதேச நாடுகளும் சர்வதேச நிறுவனங்களும். உக்ரேனிய அதிபருக்கு கூட இவரே ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இப்படி ஆலோசனைகளை வழங்குவதன் மூலமாக இவருடைய நிறுவனம் பெரும் பணம் குவித்து வருகின்றது. இவருடைய மகள் மரியா போக் டுவலண்டை இந்த நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குநராக பதவியில் அமர்த்தி அவருக்கு சம்பளமும் வழங்கி வருகின்றார். 2023ஆம் ஆண்டு தளம்பலான உலகம் இருந்தாலும் ஆலோசனைகளை நல்ல விலைக்கு விற்கக்கூடியதாக இருந்தது. ஐரோப்பா முழுவதும் இருக்கின்ற நாடுகள் பல சிக்கல் வந்தால் இவரிடம் ஆலோசனைகளை கேட்கின்றன. சர்வதேச அறிவும் ஞானமும் இருந்தால் உலக ரீதியாக மிகப்பெரிய வர்த்தகம் இருக்கின்றது என்பதற்கு ஆனஸ்போ ராஸ்முசன் நல்லதோர் உதாரணமாக இருக்கின்றார். இவர் முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷினுடைய நெருங்கிய நண்பர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.